ஐம்பத்தி எட்டு வயதான அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவருக்கு உலகில் முதன்முறையாக டைட்டானியத்தால் செய்யப்பட்ட இதயத்தை பொருத்தி மருத்துவர்கள் சாதித்துள்ளனர். அமெரிக்காவைச் சேர்ந்த மருத்துவ தொழில்நுட்ப நிறுவனமான பீவ்கர் என்ற நிறுவனம் உருவாக்கிய டைட்டானியம் பிளட் பம்பர் என்ற இந்த கருவி இதய செயலிழப்பு அபாயத்தில் உள்ளவர்களுக்கு வேறொரு இதயத்தை பொருத்தும் வரை ஒரு மாற்று இதயமாக செயல்படுகிறது. இது முழுக்க முழுக்க டைட்டானியத்தால் ஆனது. இது உண்மையான இதயத்தை போல் துடிக்காமல் இதில் உள்ள மேக்னெட்டிக்கல் லிட்ரேட்டிவ் ரோட்டார் மூலம் நுரையீரல் மற்றும் உடலின் மற்ற பகுதிகளுக்கு இரத்தத்தை பம்ப் செய்து தள்ளுகிறது. இந்நிலையில் ஐம்பத்தெட்டு வயதான நபருக்கு மாற்று இதயம் பொருத்தும் வரை எட்டு நாட்களாக இந்த டைட்டானியம் சிறந்த முறையில் அவரின் உடலில் வேலை செய்துள்ளது. இது குறித்து தரு கருத்து தெரிவித்த இந்த நிறுவனர் டேனியல் டேம்ஸ், எங்கள் டிஏஹெச்சின் வெற்றிக்கு தான் நம்ப முடியாத அளவுக்கு பெருமைப்படுகிறேன். எங்கள் முதல் நோயாளி மற்றும் அவர் குடும்பத்தினரின் தைரியம், எங்கள் குழுவின் அர்ப்பணிப்பு மற்றும் டெக்சாஸ் ஹார்ட் இன்ஸ்டிடியூட் நிறுவனத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் இது சாத்தியமில்லை என்று தெரிவித்துள்ளார். இதன் கச்சிதமான அளவு பெரும்பாலான ஆண்கள், பெண்கள் உட்பட அனைத்து தரப்பினருக்கும் ஏற்றதாக அமையும் என்றும் செயற்கை இதயங்களை விட பல நன்மைகளை இது வழங்குகிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.